காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
வணக்கம் Savukku Media நேயர்களே. இன்றைய தேர்தல் திருவிழாவில் ராஜஸ்தானில் நடந்த ஒரு கூட்டத்தில் பிரதமர் மோடி அவர்கள் மத வெறுப்பு பிரச்சாரத்தை மேற்கொண்டதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. தமிழகத்திலும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் அதற்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்தார்கள். அதே போல இரண்டாவது கட்டமாக தேர்தல் நடக்க இருக்கும் கர்நாடகா மாநிலத்தில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது என்பது குறித்து பேச இருக்கிறோம். வாருங்கள் சார். வணக்கம்.
வணக்கம்.
பாஜகவில் இதற்கு முன்பும் வந்து இந்த மாதிரி நிறைய பேர் பேசியிருக்காங்க, மத வெறுப்பு பிரச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு. அது இஸ்லாமியர்களை பற்றி இந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்க. அதுவும் காங்கிரஸ் வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து அதிக அளவில் வந்து உதவிகளை செய்கிறது, இந்துக்களை கண்டுகொள்வதில்லை, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து முன்னாடியும் பேசியிருக்காங்க. ஆனால் இந்த சமயத்தில் ஏன்னா பிரதமர் அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தார், முதல் கட்ட தேர்தல் நடக்கும்போது கேரளாவுக்கு வந்தார், சவுத் இந்தியா ஃபுல்லாகவே கவர் பண்ணார். ஆனால் பிரதமர் மோடி அவர்கள் வந்து இங்கே பேசும்பொழுது பிரச்சாரத்திலும் சரி, மற்ற விஷயங்களையும் சரி, பொதுக்கூட்டத்திலும் சரி, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கையில் எடுக்கல, பேசவும் இல்லை. இப்போ திடீரென்று ராஜஸ்தானில் நடந்த ஒரு கூட்டத்தில் பேசியிருக்காரு. என்ன காரணம்? ஒருவேளை வந்து எதிர்க்கட்சியை சொல்வது போல் வந்து பாஜகவுக்கும் மோடி அவர்களுக்கும் வந்து பயம் வந்து விட்டது, நாம் வந்து இந்த தேர்தலில் வந்து தோல்வியை பெற்று விடுவோம் அப்படின்னு.
பாஜக வந்து ஆரம்பத்தில் இந்த தேர்தல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க சொன்னது வந்து ஆப்கி பார் 400 பார், 400 சீட்டு வெல்வோம் அப்படின்னு.
வெல்வோம்.
அப்புறம் போக போக அது 300 பாராக குறைஞ்சது. இப்போ 200 பாராக குறைஞ்சிருக்குதான்னு தெரியல. என்னென்னா அந்த ஒவ்வொரு தேர்தலையும் அவங்க ஏதாவது ஒரு பிரச்சனையை பெருசாக மையமாக எடுப்பாங்க. பாகிஸ்தான் எதிர்ப்பு இந்த மாதிரி இதெல்லாம். இந்த தடவை வந்து நேஷ்னல் லெவலில் பெரிய இஷ்யூ எடுக்கலான்னு எந்த அளவுக்கு பெரிய இதுவாக கொண்டு வர முடியல. இன்னொன்று, எதிர்பக்கம் வந்து இந்தியா கூட்டணின்றது வலுவாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்குள்ள 1000 பிரச்சனைகள் இருந்தது. எல்லா பிரச்சனைகளும் அப்படி இப்படின்னு சீராகி ஒரு மாதிரி செட்டில் ஆகியிருக்காங்க. ஆனாலும் அவர்களுக்குள்ள பிரச்சனை இருக்குது. பொதுவாக பார்த்தா ஒரு டிகேட்னு சொல்லுவாங்க. காங்கிரஸ் வந்து இந்திரா காங்கிரஸ் தலைமையில் இப்போ நேரு இருந்தார். நேருடைய மறைவுக்கு பிறகு 2 வருஷம்தான், ஒரு வருஷம்தான் சாஸ்திரி இருந்தார். அவர் மறைவுக்கு பிறகு இந்திரா காந்தி வந்தாங்க. 67ல் நல்லா ஸ்ட்ராங்காக உட்காந்தாங்க. 71ல் இன்னும் ஸ்ட்ராங்காக ஆட்சியை கலைச்சிட்டு தேர்தல் வச்சு இங்கே திமுக எல்லாம் இருந்தாங்க. 74 வரைக்கும் அவ்வளோ பவர் அவங்கள எதிர்த்து யாருமே கிடையாதுன்றது. அப்போ தான் அந்த அலகாபாத்து இதில் வந்து ராஜ் நாராயணன் இவங்களை எதிர்த்து வழக்கு போடுறாரு. என்ன வழக்குன்னா, இவங்களுடைய ரேபரேலி தொகுதியில் நின்ன தேர்தல் செல்லாதுன்னு. அப்போ அலகாபாத்து நீதிமன்றம் வந்து செல்லாதுன்னு தீர்ப்பு கொடுக்குறாங்க 74.
தீர்ப்பு வந்த உடனே தீர்ப்பை ஏற்க மறுக்கிறாங்க. எல்லா எதிர்கட்சிகள்லாம் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இப்போ எப்படி பிஜேபி எவ்வளோ பவரில் இருக்குதோ, மோடி எப்படி பவரில் இருக்காரோ அந்த மாதிரி இந்திரா காந்தி பவரில் இருந்த காலகட்டம்.
ம்.
இந்திரா தான் இந்தியா, இந்தியா தான் இந்திரா, அந்த அளவுக்கு பவர். அவர் பையன், அவங்க பையன் சின்ன பையன் சஞ்சய் காந்தி, அவங்களாம் பெரிய பவரில் இருந்த காலகட்டம். முடியாதுன்ட்டு இதை அறிவிக்கிறாங்க. ஃபக்ருதீன் அலி அகமது தான் இப்போ ஜனாதிபதி. மிசா அறிவிக்கிறாங்க, எமர்ஜென்சி.
ம்.
எல்லா தலைவர்களையும் பிடிச்சி உள்ளே போடுறாங்க. எல்லா தலைவர்களும், பாஜக தலைவர்லேருந்து வாஜ்பாயிலேருந்து எல்லாம் உள்ளே இருந்தாங்க. இங்கே திமுக தலைவர்கள், எதிர்கட்சி தலைவர்கள், ஜேபி தலைமையில் எல்லாம் ஒன்று திரள்றாங்க. எல்லாம் பலரை பிடிச்சி உள்ளே போடுறாங்க, பலர் தலைமறைவாகிறாங்க. நாடே ஒரு மாதிரி ஆகுது. பத்திரிகை சுதந்திரம், ஊடக சுதந்திரம் எல்லாமே நசுக்கப்படுது. இது இப்படியே போகும் பொழுது 77ல் டீம் அமைச்சு ஜனதா கட்சி ஃபார்ம் ஆகி தேர்தலில் இந்திரா காந்தி படுதோல்வி, 150க்கும் கம்மியாகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனாலும் அவங்க 2 வருஷம் இருக்க முடியல. மறுபடியும் 80ல் இந்திரா காந்தி, அதுக்கப்புறம் அப்படியே வராங்க. 84ல் கொல்லப்பட்ட பிறகு ராஜீவ்காந்தி வராரு. அப்புறம் 89ல் இவங்க ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுறாங்க. யார்? தேசிய முன்னணின்னு. அதுவும் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் கூட இருக்க முடியல.
ம்.
மறுபடியும் 91ல் எலெக்ஷன். இப்படியே பார்த்தா இந்திரா காங்கிரஸ்ன்றது ஒரு வலுவான இதுவாகவே எத்தனை வருஷம் இருந்திருக்கு பாருங்கள். இதே நிலமை தான் நீங்கள் பிஜேபிக்கு. பிஜேபின்றது வலுவாக வந்துருக்குது, மாற்று சக்தியாக. நீங்கள் ஒவ்வொரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிஜேபி கிட்டத்தட்ட 130, 120, 125 இப்படி தான். அந்த ஆட்சியில் இருந்தப்போ கூட 185 என்னமோ தான். இது வாஜ்பாய் இருந்த 5 ஆண்டு கால ஆட்சி கூட. ஆமாம், 99 to 2004.
2099லேருந்து 2000,
ஆனால் 2014 to 2009 இன்னும் கம்மி, 125 சீட்டு என்னமோ தான். ஆனால் 2014ல் பெரிய அளவில் 285 சீட் அடிக்கிறாங்க. அப்புறம் 303. இந்த வளர்ச்சி இதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு இது காங்கிரஸ் ஒன்றும் இல்லாமல் போகுது. இந்த வளர்ச்சி இப்போ இவங்க வந்திருக்காங்க, 10 வருஷம் இருக்கிறாங்க. இதுக்கு எதிராக இதே மாதிரி எப்படி ஜனதா கட்சி, தேசிய முன்னணி இந்த மாதிரிலாம் ஃபார்ம் ஆகி ஃபார்ம் ஆகி பிரச்சனை வருதோ, நான் இதை ஏன் இவ்வளோ நேரம் சொன்னேன்னா, இந்தியா கூட்டணி கிட்டத்தட்ட அந்த நிலைமை தான்.
அதாவது ஒரு காலகட்டத்தில் வந்து காங்கிரஸுக்கு எதிராக ஒரு அணி அமைக்கப்பட்டதில் அதே நிலைமை இப்போ பாஜக இருக்கு.
பட் பாஜக எதிராக அன்னைக்கு எப்படி அவங்க ஒற்றுமை இல்லாமல் அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு 2 வருஷம் 1 வருஷம் ஐகே குஜரால் இதில் வந்து காங்கிரஸே பிரச்சனை பண்ணுது, இந்த மாதிரி ஆட்சி கவிழ்ப்புலாம் இருக்குல்ல, இது வந்து இப்போது இந்தியா கூட்டணி தலைமையில் இதே மாதிரி அமைஞ்சிருக்கு.
ம்.
இவங்க எல்லாம் சேர்ந்து ஜெயித்தாலும் அது எந்த அளவுக்கு கொண்டு போவாங்க, 5 வருஷம் கொண்டு போவாங்களா அப்படின்றதெல்லாம் கேள்விக்குறி. ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த டிகேடு ஒரு 5 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம்னு இவங்க இருப்பாங்க. இது வந்து வரலாற்றில் பார்த்தா நடக்கக்கூடியது. அந்த வகையில் இன்றைக்கி பாஜக 400 சீட்டு அப்படின்னு எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. மெஜாரிட்டி இந்த தடவை வந்துருவாங்க அப்படின்றதான் எல்லாருடைய கருத்தாகவும் இருக்குது. ஆனாலும் பாஜகக்குள்ள ஒரு பயம், நாம் எதிர்பார்த்த பெருவெற்றி கிடைக்காது, அப்போ நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும்னு. ஏன் அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இந்த எலக்ட்ரல் பாண்டு இந்த விஷயங்கள்லாம் தேர்தலுக்கிட்ட நெருக்கத்தில் வெளியில் பெருசாக வெடிக்குது.
ம்.
வட இந்திய ஊடகங்கள் பெருசாக பேசலை, தென்னிந்தியாவிலையும் யாரும் பெருசாக பேசலை. ஏன்னா எல்லா கட்சியுமே அதில் இது இருக்குது. கேரளாவில் ஒரு வேளை எதிரொலிக்கலாம். காங்கிரஸும் எலக்ட்ரல் பாண்டில் இருந்ததுனால லைட்டாக பேசிட்டு விட்டாங்க. இங்கே எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கணும், பேசலை.
ம்.
இது இப்படி இந்த எலக்ட்ரல் பாண்டும் ஒரு பெருசான ஒரு இதுவாக இல்லை, அது பாஜகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் ஆகலை. ஆனாலும் மற்ற விஷயங்கள், வேலைவாய்ப்பு, வேலையின்மை, மற்ற இது எல்லாமே வந்து ஒரு கோபம் இருக்குது மக்கள்கிட்ட. அதை கரெக்டாக கொண்டு போகிறதுல ஒவ்வொரு மாநிலத்துலேயும் வித்தியாசப்படுறாங்க. இது ஒரு பாட்டுன்னு வச்சுக்கிட்டா, இந்த பயத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்க, திடீர்னு என்றும் இல்லாத அளவுக்கு ஒரு பிரதமரே இவனால பாஜக காரங்க பேசுவாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த ஹைதராபாத்தில் அந்த அம்மா பள்ளிவாசலுக்கு நேராக அம்பு விட்டாங்களே, அது பிரச்சனையான உடனே மன்னிப்பு கேட்டாங்க.
ஆமாம்,
அவங்க அம்பு விட்டது மட்டும் இல்லைங்க, அந்த ஒரு எஸ்ஐ போய் அவங்கள கட்டி பிடிக்கிறாங்க, கட்டி பிடிச்சி வாழ்த்து சொல்கிறாங்க. அந்த அம்மாவை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போது இந்த அன்பு விட்டதை அவங்க மன்னிப்பு கேட்டாங்க. அப்புறம் புகார் கொடுத்து தேர்தல் ஆணையம் வழக்கு பதிவு பண்ணியிருக்கு. வெறுப்பு பேச்சுகள், மதவெறி வெறுப்பு பேச்சுகள்லாம் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் பேசுவாங்க. பெரும்பாலும் முதல் கட்ட தலைவர்கள் பேச மாட்டாங்க.
பேச மாட்டாங்க.
ஆனால் ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன் மிக இதுவாக 3 இடத்துல பேசுறீங்க. ஒன்று சொன்னீங்க, ராஜஸ்தான்லையும் பேசியிருக்காரு, இப்போ இன்றைக்கும் பேசியிருக்காரு.
ம்.
ரெண்டு மூணு தடவை பேசியிருக்காரு. மொதல் தடவை ராஜஸ்தானில் பேசும்போது என்ன சொல்கிறாரு, இங்கே அதிக பிள்ளை பெற்றுக்கொள்பவர்கள் அவங்களுக்கு உங்களுடைய நீங்கள் உழைக்கிறவங்க உங்களுடைய சொத்துக்கள்லாம் பிடுங்கி அவங்களுக்கு கொடுத்துருவாங்க காங்கிரஸ் அப்படின்னு இஸ்லாமிய இதுவை இது பண்ணுறாரு.
ம். ம்.
இன்றைக்கி இந்துவில் யார் அதிக அந்த அந்த விகிதாச்சாரம் அதிக பிள்ளை பெற்றுக்கொள்ளணும்னு பார்த்தா இந்து முஸ்லீம் 2 பேருக்குமே அந்த இது குறைஞ்சிருக்குது. இன்னொன்று, நமக்கு இப்போ இந்த எம்பி சீட்டு சொல்கிறாங்கல்ல, 39 எம்பி சீட்டில் கிட்டத்தட்ட 8 சீட்டு குறையுதுன்னு. ஏன்னா மக்கள் தொகை அடிப்படையில் தமிழ்நாட்டில் மக்கள் தொகை அடிப்படையில் கரெக்டாக அது நாம் இருவர் நமக்கு இருவர் இந்த மாதிரி இதெல்லாம் கரெக்டாக கடைப்பிடிச்சாங்க. இங்கே குறையுது.
ம். ம்.
வட மாநிலங்கள் ஃபுல்லாக அதை கண்டுக்கவே இல்லை.
ம்.
அப்போ வட மாநிலத்துலலாம் ஃபுல்லாக முஸ்லீம்ஸாக இருக்காங்க. மக்கள் தொகை அங்கே அதிகமானதுனால தான் அங்கே எம்பி சீட்லாம் அதிகமாகுது.
ஆமாம்.
இது வந்து இவங்க அவங்கெல்லாம் கிடையாது. இன்றைக்கி இந்துவில் பார்த்தா அந்த இது கொடுத்துருக்காங்க பர்சன்டேஜ். 2 சைடுமே இந்து முஸ்லீம் 2 பேருக்குமே இந்த குழந்தை எல்லாருமே இப்போ 3 குழந்தை 5 குழந்தை பெற்றுக்கிறதுலாம் அவங்களுக்கு சிக்கல்னு தெரியுது. 2 குழந்தை எல்லாமே அந்த மாதிரி மாறிக்கிட்டு வருது. ஆனால் இவர் இந்த மாதிரி அதிக குழந்தைகள் பெற்றுக்கொள்பவர்கள்ன்ற அந்த பழைய அடிக்கடி சொல்லுவாங்க, அந்த பழைய ஆயுதத்தை கையில் எடுத்துட்டு அவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்களை காங்கிரஸ் வந்தால் தாரவார்க்கும்னு பேசுகிறார். நீங்கள் அனைவருக்கும் மாணவர், பிரதமர் அனைத்து மக்களுக்கும் மாணவர், இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன், சீக் எல்லாருமே இந்தியர்கள், அனைவருக்குமான பிரதமர் இப்படி பேசுறதுன்றது, அதுவும் தேர்தல் பிரச்சாரத்தில் மதவெறியை மத இதை தூண்டுறது மாதிரி பேசுறதுன்றது சரியான இது இல்லை அப்படின்னு எல்லாருமே இன்றைக்கி தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுத்துருக்காங்க. தேர்தல் ஆணையம் வழக்கம் போல் மௌனமாக இருக்குது, இதை பற்றி எதுவுமே கண்டுக்கல. இது முடிஞ்ச உடனே 2 நாள் பொறுத்து மன்மோகன் சிங் பேசுனதை மேற்கோள் காட்டி பேசுகிறார். மன்மோகன் சிங் 2006 ஒரு இதில் பேசும்பொழுது, முக்கியமாக ஏதோ ஒரு ஐந்தாண்டு திட்ட கவுன்சில் கூட்டம் நினைக்கிறேன், அதில் பேசும்பொழுது அவர் வந்து நாட்டில் நம்ம முன்னுரிமை கொடுக்க வேண்டியது வந்து இது தலித்து, பிற்படுத்தப்பட்டோர், முதல்ல இப்படி சொல்கிறாரு, பிற்படுத்தப்பட்டோர், மலைவாழ் மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பழங்குடியினர், பட்டியலின மக்களுடைய முன்னேற்றத்தில் நம்ம அதிக கவனம் செலுத்தணும், அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்.
சிறுபான்மையினர்.
அதோடு சேர்த்து அதே போல் இஸ்லாமியர்களையும் அந்த அந்த மாதிரி நம்ம முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு பேசிட்டு முடிவில் இவர்களுக்கான பிரதிநிதித்துவம் அதிகமாக நம்ம வழங்குவதில் கவனம் செலுத்தணும் அப்படின்னு. இந்த கடைசியில் இவர் இந்த சிறுபான்மை மக்களுக்கும் சொன்னதுக்கப்புறம் இவர்களுக்கான முடிக்கிறதுல வந்து எல்லாரையும் சொல்கிறார் அவர். தலித்துகள், பட்டியலின மக்கள், மலைவாழ் மக்கள், சிறுபான்மை மக்களை சொல்லும்போது இவங்க அப்போவே 2006 இதை மட்டும் தனியாக எடுத்துக்கிட்டு இங்கே பாருங்கள் இஸ்லாமியர்களை முன்னுரிமை கொடுக்கணும்னு பேசுகிறாருன்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. அப்போவே பிரதமராக இருந்த டைம் அது. அவங்க விளக்கம் கொடுத்தாங்க, அந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு. அப்போ இவங்க ஆட்சியில் இல்லை. இந்த பிரச்சனையை இத்தனை ஆண்டுகள் கழித்து அதுவும் ஒரு பிரதமர் தூக்கிட்டு வந்து சேம் அன்னைக்கு பண்ண விளக்கெல்லாம் கொடுத்து முடிஞ்ச ஒரு விஷயத்த மறுபடியும் எடுத்து அந்த ஒரு வரியை மட்டும் வச்சுக்கிட்டு இன்றைக்கி பிரதமர் மறுபடியும் பேசுகிறாரு. எல்லாருமே கண்டிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் போகுது. இன்னைக்கு மறுபடியும் என்ன பேசியிருக்காருன்னா, ஏற்கனவே பேசுனது தான்.
ம்.
ஏன்னா இவங்க வந்து இந்த தேர்தலில் ராமர் கோயில் கட்டினதை ஒரு சாதனையாக கொண்டு போய் வாக்குகள் வாங்கலாம் அப்படின்னு இது பண்ணாங்க. அது பெரிய அளவில் எதிரொலிக்கலை.
எடுபடல. எடுபடல.
நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் உட்பட ஆம் ஆத்மி கெஜ்ரிவால் உட்பட நானே ராம பக்தர் தான், குடும்பத்தோடு போவேன்ற மாதிரிலாம் பேசினாங்க.
போயிட்டு வந்தார்ல அவர்.
போனாரான்னு தெரியல. இதில் இப்போ சமீபத்தில் இந்த தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பத்திலேயே பிரதமர் என்ன பேசுகிறாருன்னா, ராமர் கோயிலை இவங்க வந்து மதிக்கவே இல்லை, வரவே இல்லை, புறக்கணிச்சாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசி ஒரு இதை உருவாக்குனா அதுக்கு அப்போவே கண்டனம் தெரிவித்தாங்க.
ம்.
இந்த ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னைக்கு மறுபடியும் என்ன பேசியிருக்காருன்னா, கடவுள் ராமரை விட தன்னை பெரிதாக நினைக்கிறது காங்கிரஸ், அனுமன் மந்திரத்தை உச்சரிப்பது கூட காங்கிரஸ் ஆட்சியில் குற்றமாகிவிட்டது, ராமர் கோயில் திறப்பை புறக்கணித்து துறவிகளை அவமானப்படுத்தியுள்ளனர் அப்படின்ற மாதிரி. அப்போ ஒரு பிரதமர் வந்து இந்த இதோட சேர்த்து, அதாவது ஒரு கோயில் திறப்பு விழாவில் அவங்க சொன்னது, எதிர்கட்சிகள் ராகுல் காந்தியிலேருந்து மம்தாலேருந்து எல்லாம் சொன்னது, இந்த இது நீங்கள் வந்து ஒரு மத விழாவாக மாற்ற பார்க்குறீங்க, அரசியல் ஆதாயம் தேடுறீங்க, அதனால நாங்கள் இதை புறக்கணிக்கிறோம்.
ம். ம்.
ஆனால் நாங்கள் தனியாக நாங்கள் போய்க்குவோம், வேற ஒரு நாளில் நாங்கள் எல்லாருமே போவோம் அப்படின்றதான் மம்தா சொன்னதும் சரி,
அகிலேஷ் யாதவும் அதான் சொன்னார்.
ராகுல் காந்தி, அகிலேஷ் எல்லாருமே சொன்னது. ஆனால் இவங்க வந்து புறக்கணிக்கிறார்கள். அந்த அன்னைக்கு புறக்கணிச்சதை வச்சுக்கிட்டு அதை திருப்ப பார்க்குறாரு. இந்த பேச்சை கண்டித்து மறுபடியும் மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. இதே தமிழ்நாட்டில் வந்தால் அந்த பேச்சு எடுபடான்றப்போ தமிழ், திருவள்ளுவர் அப்படின்னு பேசுறது ப்ளஸ்ஸு
நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சவுத் இந்தியாவில் வந்து முதல்ல எலெக்ஷன் வைக்கிறதுக்கு காரணமே அதான். இந்த மாதிரி வந்து இங்கே கடைசி எலெக்ஷன் வச்சா அது வந்து சவுத் இந்தியாவில் இன்னும் பாதிப்பு ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு தான் இங்கே முன்னாடி எலெக்ஷன் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
உண்மைதான். ஏன்னா இவர் இப்போ இந்த மாதிரி பேச்சுகள் பேச ஆரம்பித்தாருன்னா சவுத் இந்தியாவில் எலெக்ஷன் வைக்கும்பொழுது, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டிலனா இன்னும் பெருசாக எதிர்ப்பு வரும். அந்த எதிர்ப்பு அவங்களுக்கே பூமாராங்காக திரும்பும். அதனால் முதல்ல இங்கே ஊழல், இந்த இது போதை, இது வாரிசு அரசியல்னு பேசி இங்கே ஒரு ரவுண்டு முடிச்சாச்சு.
வாரிசு அரசியல். ம்.
அடுத்த ரவுண்டு வந்து இந்த மாதிரி வட மாநிலங்களில் போயிட்டு தொடர்ச்சியாக இது பண்ணுறது. அது வந்து இவங்க பயத்தை காட்டுது அப்படின்றது தான். இது மற்றவங்கள கூட பார்க்குறதுக்கு பாஜக வந்துடும், அறுதி பெரும்பான்மை பெறும்னு அவங்களுக்கு நம்மளை விட நல்லா தெரியும். ஐபி இருக்குது, அவங்கள்ட்ட எல்லா வகையான வசதிகளும் இருக்குது, எவ்வளோ நம்ம வரப்போகிறோம் அப்படின்றது. அப்போ இப்படிலாம் ஏன் பேச ஆரம்பிச்சிருக்காருன்னா அந்த பயத்தோட வெளிப்பாடா அப்படின்றதான் எதிர்கட்சிகள் வைக்கிற கேள்வியாக இருக்குது.
சரிங்க சார். இப்போ நம்ம முன்னாடியே பேசுன மாதிரி எலெக்ஷன் கமிஷன் வந்து ஏன் இதில் ரொம்ப அமைதியாக இருக்காங்க? ஏன்னா நீங்கள் வந்து பெண் வேட்பாளர் வந்து ஒரு மசூதியை பார்த்து வில்லு விட்டுற மாதிரி அதுக்கே வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கண்டனங்கள் வந்தது. எலெக்ஷன் கமிஷன் வந்து அவங்க மன்னிப்பு கேட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாட்டின் பிரதமர் வந்து இப்படி பேசுகிறாரு, இதுக்கே எலெக்ஷன் கமிஷன் வந்து அமைதியாக இருக்காங்க? ஏற்கனவே வந்து இந்த ஏஜென்சிஸ்லாம் வந்து ஆளுங்கட்சியின் கைப்பாவையாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ எலெக்ஷன் கமிஷன் அமைதியாக இருக்கும்போது அது உறுதியாகுது இல்லை?
எலெக்ஷன் கமிஷனில் அந்த கடைசியாக தேர்தல் ஆணையர் விலகினார். ஏற்கனவே எலெக்ஷன் கமிஷனில் சுப்ரீம் கோர்ட்டே ஒரு ஆர்டர் போட்டாங்க, அந்த தேர்ந்தெடுக்கிற குழுவில் சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜி இருக்கணும், சீஃப் ஜட்ஜ் இருக்கணும் அப்படின்னு. ஆனால் அது இருக்கக்கூடாதுன்றது மாதிரி சட்ட திருத்தம் கொண்டு வந்து மாற்றிட்டு அந்த தேர்தல் ஆணையர் ஏற்கனவே ஒருத்தர் இல்லை, அப்புறம் ஒருத்தர் இது ஏதோ ஒரு பிரச்சனையில் தலைமை தேர்தல் ஆணையரோட பிரச்சனையில் பதவி விலகினார்.
அருண் கோயல்.
அந்த ரெண்டு இடத்துக்கும் ரெண்டு பேரை இவங்க நியமித்தாங்க. அதில் ஆதிரஞ்சன் சௌத்ரி எதிர்கட்சி தலைவர் காங்கிரஸ், அவரு புறக்கணிச்சிட்டார். எப்படி இருந்தாலும் நீங்கள் இந்த முடிவை தான் எடுக்க போகிறீங்க, நான் எதுக்கு அது இதை பண்ணணும், அந்த பட்டியலை வெளியிடுங்கன்னாங்க. யார் யாரெல்லாம் இருக்காங்க அந்த பட்டியலை வெளியிடுங்க, அப்புறம் அதுலேருந்து நம்ம யோசிக்கலான்னு. ஆனால் இவங்க நியமிச்சுட்டு அந்த அறிவிப்பை தான் வெளியிட்டாங்க.
இது வந்து எல்லாருமே அப்போது எல்லா எதிர்கட்சிகளாலும் விமர்சிக்கப்பட்டது. தேர்தல் ஆணையன்றது ஒரு தனி பாடியாக இருக்கணும் அப்படின்னு. நீங்கள் டிஎன் சேஷன் தமிழர் அவர் இருந்தார். அவர் தான் எல்லா விஷயத்தையும் மாற்றினார். நீங்கள் பார்த்தா நைட்டு விடிய விடிய பிரச்சாரம் பண்ணதெல்லாம் நைட்டு 10 மணி அப்படின்றதெல்லாம் அவர் தான் கொண்டு வந்தது.
ஓகே, தேர்தல் ஆணையத்துக்கு வந்து இவ்வளோ அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சேஷன் தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
இருக்குன்றது காமிச்சதே அவர் தான். அப்போ ஒரு மனிதர் நினைத்தால் ஒரு சரியான தலைமை அமைஞ்சால் இந்த மாதிரிலாம் பண்ண முடியும் அப்படின்றதுக்கு அது உதாரணம். இப்போ இவங்க வந்து தேர்தல் ஆணையம் என்ன சொன்னாலும் அதை பற்றி வெறுப்பு பேச்சு, மதவெறி பேச்சு, இந்த மாதிரி விஷயங்கள். இப்போ தமிழ்நாட்டில் எலெக்ஷன் நடந்தது, இதில் பண பரிமாற்றம், அந்த பண இதெல்லாம் வந்து தடுக்கிறது, செக் பண்ணுறது, அதிகாரிகள் மாற்றாதது, தேர்தலையே ஒரு மாதிரி மக்கள் வாக்களிக்க வர்றதை உறுதிப்படுத்தாதது, வாக்காளர் பட்டியலில் பேர் இல்லாத போனது, வாக்காளர் வாக்கு பதிவுக்கு அப்புறம் அந்த நடந்த குளறுபடிகள், இப்படி பல விஷயங்கள் எனக்கு என்ன அப்படின்றது இன்றைக்கி கூட ராகுல் காந்தி உள்ளிட்டவங்களாம் கண்டிச்சிருக்காங்க. தேர்தல் ஆணையன்றதை வந்து எனக்கு என்னன்னு இருக்கிறாங்க. தேர்தல் நடத்துகிறதே வந்து எந்த புகார் கொடுத்தாலும் அதை பற்றி நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்க அப்படின்னு இது ஒரு பார்ட்டு போய்கிட்டு இருக்குது.
சரிங்க சார். அடுத்தது கர்நாடகா மாநிலத்தை நம்ம வந்து தமிழ்நாட்டை பற்றி நிறையா அலசிட்டோம். ஸோ அதனால் கர்நாடகா மாநிலத்தில் வந்து தேர்தல் யாருக்கு சாதகமாக இருக்குது அந்த கள நிலவரம்? ஏன்னா அங்கே ஏற்கனவே வந்து எல்லா தொகுதியிலும் எனக்கு தெரிஞ்சு குமாரசாமி கட்சி 2019 நடந்த நாடாளுமன்றத்தில் குமாரசாமி கட்சி வந்து ஒரு தொகுதியும் காங்கிரஸ் ஒரு தொகுதியும் வென்றார்கள். அதாவது 28 நாடாளுமன்ற தொகுதியில். தற்போது காங்கிரஸ் ஆளுங்கட்சி. அதே போல் வந்த கருத்து கணிப்புகள்லாம் பாஜகவோட காங்கிரஸ் தான் அதிக எண்ணிக்கையில் வந்து சீட்டுகளை வெல்லும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கர்நாடகா வந்து பார்த்திங்கன்னா தேசிய கட்சிகளால் ஆளப்படுகிற மாநிலம்.
ம்
இந்த ஜேடிஎஸ்ஸே தேசிய கட்சியாக தான் இருந்துச்சு.
ம்
அப்புறம் சுருங்கி போய் ஒரு ஓரமாக ஒரு அவரு கல்யாணத்துக்கு போன ஒரு மாப்பிள்ளையான கதை தானே.
தேவகவுடா பிரதமராக இருந்தார் சார்.
நீ வேணாம் மூப்பனார், நீ வேணாம், இங்கே ஒருத்தர் ஒத்துக்க மாட்டேன்ட்டாரு. ஜோதி பாசு அவங்க கட்சியிலே யாரும் ஒத்துக்கல. இமாலய தவறுன்னார் அப்புறமா ஜோதி பாசு.
ஹிஸ்டாரிக்கல் பிளன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஆமாம், ஏன்னா மார்க்சிஸ்டுகள் உக்காந்துருந்தாங்கன்னா மார்க்சிஸ்டுகளுடைய இது இப்போ சேஷன் பற்றி பேசுகிறோம்ல, அந்த மாதிரி அன்றைக்கி எவ்வளோ கொண்டு வந்திருந்தாங்கன்னா அது எவ்வளோ விஷயங்கள்ல வெளிப்பாடாக இருந்திருக்கும்.
ம் ம்
அவங்க ஆளுங்கள அவங்கள காலை வாரினாங்க. அது ஜோதி பாசுவோடவா பிரகாஷ் காரட்டுக்கு தெரியும். ஆனால் அவர் ஜோதி பாசு கட்சி முடிவை ஏற்றுக்கிட்டார்.
ம்
இதே ஹர்கிஷன் இருந்திருந்தாருன்னா வேறு மாதிரி ஆகிட்டுருக்கும் முடிவு. அது ஒரு இமாலய தவறு தான், வரலாற்று பிழை அப்படி தானே சொன்னார்.
ம் ஆமாம், அப்படி தான் சொன்னார். அது வந்து இன்று வரையுமே வந்து மார்க்கு அங்கே கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் வருந்துவாங்க.
அதோடு முடிஞ்சிடுச்சு. நீங்கள் அணுசக்தி அந்த இதில் வந்து அணுசக்தி ஒப்பந்தத்தை எதிர்த்து வெளியில் வந்தாங்க.
கட்சியும் முடிஞ்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு.
அதில் இருந்திருக்கணும். அணுசக்தி ஒப்பந்தம் இருந்தாலும் இந்த ஆட்சியில் கண்டிச்சுட்டு மற்ற விஷயங்களை கண்டினியூ பண்ணி அவங்க இதை பண்ணியிருந்தால் அடுத்த எலெக்ஷனில் கொஞ்சம் வந்திருப்பாங்க. வெளியில் வந்தோடனே இதான் சாக்குன்னு எஸ்பி போய் ஆதரவு கொடுத்துச்சு. அப்படியே ஓட்டிக்கிட்டே எல்லாம் பண்ணி ஓடி போச்சு.
மார்க்சிஸ்டுகளும் அதுக்கப்புறம் அந்த அளவு எண்ணிக்கை வர முடியல, பெரிய அளவில் இழப்புகளை சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது இன்னும் பல்வேறு காரணங்கள். இந்த நேரத்தில் தான் கல்யாணத்துக்கு போனவர் மாப்பிள்ளை, நீ வேணா நீ வேணா நீ வேணான்னா சரி யார் இருக்கிறவனை தூக்கி மனையில் வைன்ற மாதிரி தேவகவுடா தூக்கி உட்கார வச்சாங்க. அதனால் அவர் அவ்வளோதான் அவர் லெவலு. இதில் என்ன காங்கிரஸுடைய நிலமை அப்படின்னு பார்த்தா 2009 காங்கிரஸ் சென்ட்ரலில் இருந்தப்போ நடந்த எலெக்ஷனில் கர்நாடகாவில் 40க்கு 40, ரெண்டு பேர் 40% 40%, பிஜேபியும் சரி காங்கிரஸும் சரி. ஆனால் காங்கிரஸ் அதிக இடங்களை பிடிச்சாங்க.
வென்றார்.
2014 ஃபஸ்ட் டைம் பிஜேபி வரும்பொழுது பார்த்தா காங்கிரஸ் வந்து 14%, பிஜேபி 30%. அப்படியே பிஜேபி சைடு காற்று பெருசாக அடிக்க ஆரம்பிச்சு. ஏன்னா தேசிய அரசியல், இங்கே மோடியா லேடியா மாதிரி கிடையாது, அங்கே வேற இல்லை.
ம். ஆமாம், அங்கே ரெண்டுமே தேசிய கட்சிகள்.
காங்கிரஸாக, ஆமாம், காங்கிரஸாக பிஜேபி நம்ம அது. 2019 இன்னும் பெரிய அடி, இங்கே மாதிரியே அங்கேயும் நினச்சி பார்க்க முடியாத அடி. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் காங்கிரஸும் இது பிஜேபி 47%, கிட்டத்தட்ட 48, காங்கிரஸ் 2.5% கர்நாடகாவில்.
எங்கள் கர்நாடகாவில் 2.5.
ஆமாம், 2019 இவங்க வந்து 1.9 ஜேடிஎஸ்ஸு.
ம்.
இது முடிஞ்சது. ரெண்டாவது இது போன சட்டமன்ற தேர்தலில் இந்த நிலைமை அப்படியே மாறிச்சு. அங்கே தொடர்ந்து எடியூரப்பா, பொம்மை, இவங்க கவர்மெண்ட் மாறி மாறி வந்தது, பிஜேபி மேலே அதிருப்தி, இது எல்லாம் சேர்ந்து அங்கே இவங்களே திடீர்னு அங்கங்கே மத கலவரம் நடந்ததில்லை, அந்த ஹிஜாப் பிரச்சனை.
அங்கே அந்த மங்களூர் அந்த கோஸ்டல் சைடில் வந்து பாஜக கொஞ்சம் வந்து, ஏன்னா அங்கே வந்து அடிக்கடி மத கலவரங்கள், மத கொலைகள்லாம் நடக்குமா.
ஆமாம்,
ஸோ அவங்க வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சைடில் தான்,
அந்த சைடு, அந்த கோஸ்டல் சைடு தான். ஏன்னா அது கோவா அண்டு மகாராஷ்டிரா அந்த இது வரும், பெல்ட் வரும்.
இந்த பார்டர்.
அது வந்து அப்போது நடந்த எலெக்ஷனில் கடுமையான வெறுப்பு. அதில் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா காங்கிரஸ் வந்து 42%, 135 சீட்டு தனிப்பெரும்பான்மை வந்தாங்க. இவங்க வந்து ஆட்சியில் இருந்தவங்க 36% சுருங்கி 66 எம்எல்ஏ தான். ஒன்றுமே பண்ண முடியாது, யாரையும் விலைக்கு கூட வாங்க முடியாத நிலமை. இவங்க அந்த ரெண்டு
இல்லை, காங்கிரஸ் தலைமையிலையும் வந்து நம்ம சும்மா சொல்லக்கூடாது சார். கர்நாடகா சிவகுமார் ஆகட்டும், சித்தாராமையா ஆகட்டும். ஸோ மற்ற இப்போ சித்தாராமையெல்லாம் போட்டு அங்கே ஜெயிலே வச்சுருந்தாங்க ஏதோ ஒரு கேஸில். அப்படி இருந்து
சித்தராமையா ஜெயிலில் இருந்தார். இவர் இடியிலலாம் அரெஸ்ட் பண்ணாங்களே, இடியில் அரெஸ்ட் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டில் நிவாரணம் வாங்கினது யாருன்னா சிவகுமார் மட்டும்தான் இருப்பார்.
அரெஸ்ட் பண்ணாங்க சிவகுமார்.
அவர் கட்சி மாற சொல்லி சொன்னாங்கல்ல, என்ன கட்சி மாற சொன்னாங்க, இது பண்ணாங்க.
சொன்னாங்க.
அந்த கோடீஸ்வரன் நினைக்கிறேன், அவர் உறுதியாகவே இருந்துட்டார். இந்த ஜனதாதளம், மதசார்பற்ற ஜனதாதளம் வந்து 19 சீட்டு, 13%.
மெட்ராஸ்
இப்போ நீங்கள் அந்த பர்சன்டேஜ் வச்சு பார்த்தாலே காங்கிரஸ் 42, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா 39.
அதில் பார்த்தாலும் உங்களுக்கு இன்னும் அதை பீட் பண்ண முடியல.
காங்கிரஸ் தான்.
ஆனால் பார்லிமெண்ட் எலெக்ஷனு இந்த எலெக்ஷன்லாம் வந்து வேறு வேறு விதவிதமாக வரும்.
ம்.
ஏன்னா 47% பிஜேபி 2019 வாங்கியிருக்காங்க.
ஏற்கனவே வாங்கியிருக்காங்க.
இது எல்லாம் இப்போ காங்கிரஸ்குள்ளே என்ன பல தலைவர்கள் வந்து வெளியேறினதெல்லாம் பார்த்தோம். இந்த இது பிஜேபியிலேருந்து சமீபத்தில் ஈஸ்வரப்பா கரும்பு விவசாய சின்னத்தில் நிற்கிறார். என்னென்னா அவர் பையனுக்கு சீட்டு கேட்டார், கொடுக்கல. அதனால் அவர் என்ன பண்ணிட்டார், தனியாக சுயேட்சையாக போட்டிட்டு அவர் வேட்புமனு ஃபஸ்ட் பேஸில் வருது, வாங்க சொன்னாங்க, வாபஸ் வாங்க மாட்டேன்ட்டார். கட்சியை விட்டு 3 வருஷம் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. கரும்பு விவசாய சின்னம் அவர் கிடச்சிருக்குது. அதனால் இதெல்லாம் வந்து பிஜேபிக்கு ஒரு பின்னடைவுன்னு பார்க்கலாம். பிரதமர் கிட்டத்தட்ட ஒரு 4 தடவை அங்கே போய் பேசிட்டார். 5வது தடவை போகிறது. இன்றைக்கி அமித்ஷா இன்றைக்கி வரதா இருந்தது, கேன்சல் ஆகிடுச்சு போல், ஏதோ பிரச்சனை. இதில் வந்து மொத்தம் அங்கே 28 தொகுதி.
28 தொகுதி. 14 தொகுதிக்கு தான் இப்போ நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஃபஸ்ட் பேஸு, செகண்ட் பேஸ் வந்து அடுத்த இதில் நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபஸ்ட் பேஸ்லேயே நடத்திருக்கலாம். இது தமிழ்நாட்டு கூட சேர்த்து நடத்திருக்கலாம். இன்னொன்று தமிழ்நாடு 39 தொகுதி ஒரே கட்ட தேர்தல்.
ஆமாம்.
இங்கே 28 தொகுதி 2 கட்ட தேர்தல்,
ஆக்சுவலாக இந்த ஃபஸ்ட்டு 14 அதில் கோஸ்டல் ஏரியாலாம் வரலன்னு நினைக்கிறேன் நான். அது எனக்கு தெரிஞ்சு ரெண்டாவது கட்டத்தில் தான் வரும்னு நினைக்கிறேன்.
ரெண்டாவது கட்டத்தில் வரும். இது அங்கே வந்து சின்ன சின்ன பிரச்சனையை கூட உடனே மத பிரச்சனையாக மாற்றுறதில்ல. இப்போ கூட தேஜஸ்வி ஒரு பிரச்சனையை பெருசாக பார்த்தார்ல, ஞாபகம் இருக்கா?
ம். ஆமாம்.
தேஜஸ்வி சூர்யா தானே அவர் பேர்.
சூர்யா, தேஜஸ்வி சூர்யா. அவர் வந்து பெங்களூர் சவுத்தில் நிற்கிறாரு.
ஃப்ளைட்டில் போகும்போது கதவை திறந்தார், அவர் தான்.
கவுதன்
இதில் வந்து பிஜேபிக்கு வந்து கோஸ்டல் ஏரியா நீங்கள் சொன்ன மாதிரி வெஸ்ட்டு கர்நாடகா, அங்கே வந்து பிஜேபிக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கு. கோவா மும்பை பார்டரு. அதே மாதிரி மைசூர் மாண்டியா இங்கெல்லாம் வந்து ஜேடிஎஸும் காங்கிரஸும் ஈக்குவல் அவங்க இது.
ஜேடி.
தட்சிண கர்நாடகா ஃபஸ்ட் பேஸ் நடத்துகிறாங்க. இதில் வந்து மைசூர் மாண்டியா இங்கெல்லாம் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவருக்கு ஜேடிஎஸ்ஸு ஆதரவு இருக்குது, பிஜேபி இவங்களும் சேர்ந்து.
நம்ம ஊர் பாமக மாதிரி அது.
ஆமாம், பாமக மாதிரி.
ம்.
இதில் வந்து பிரச்சாரம் வந்து ரொம்ப கடுமையாக போய்கிட்டு இருக்குது. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு காங்கிரஸ் பிரமுகருடைய மகள் ஒருதலை காதலில் ஒருத்தன் இஸ்லாமிய மாணவர் ஒருத்தன் அந்த பொண்ணு ஒத்து வரலன்னா ஒரு மனநோயாளி, அப்படி தானே எடுத்துக்கணும். ஒரு பெண் விரும்புவதும் விரும்பாததும் அவங்களுடைய விருப்பம். விருப்பம் எப்படியோ அதே மாதிரி அவங்களுக்கு விரும்பாததுக்கும் அவங்களுக்கு உரிமை இருக்குது. என்னை விரும்பியே ஆகணும்னு எவனா குத்தி கொள்வானா? அப்போ அவன் மனநோயாளி தான்.
ஆமாம்.
அந்த மனநோயாளி இஸ்லாமியராக பிறந்தான் என்கிற காரணத்தினால இது வந்து லவ் ஜிகாத்துன்ற மாதிரி இது. அவங்க அப்பாவே இதை பல தடவை மிரட்டினா இது வந்து பல பேரால் இது பண்ணுது, லவ் ஜிகாத் அப்படின்னு ஏபிவிபி எல்லாம் கையில் எடுத்துகிட்டு பிஜேபிலாம் கையில் எடுத்துகிட்டு அதை ஒரு பெரிய பிரச்சனையாக மாற்றுறாங்க. அங்கே இருக்கிற ஒரு இஸ்லாமிய அமைப்பு அஞ்சுமன் ஏ இஸ்லாம்னு நினைக்கிறேன், அவங்களும் இந்த பந்துக்கு ஆதரவாக இறங்கி நடக்கிறதுலாம் இதெல்லாம் தேர்தல் நேரத்தில் இந்த பிரச்சனையை வந்து மடைமாற்றுற வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்குது. இதெல்லாம் ஓகே ஒரு பக்கம். இப்போது நம்ம கர்நாடகா எலெக்ஷன் பார்த்தோம்னா காங்கிரஸ் இப்போவும் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அவங்களுடைய பிரச்சாரத்தில் என்ன கொண்டு போகிறாங்கன்னா, இங்கே என்ன இதுவோ அதே தான், எங்களை வந்து புறக்கணிக்கிறீங்க, வறட்சி நம்மளெல்லாம் விட கடுமையான வறட்சி எல்லா மாவட்டத்துலேயுமே. அப்போ எங்களுக்கு வறட்சி நிதி கிட்டத்தட்ட 18,170 கோடி நாங்கள் கேட்குறோம்.
ம்.
அது ஒரு பைசா கூட கொடுக்கல இது வரைக்கும். ஆனால் நாங்கள் 650 கோடி விவசாயிகளுக்கு வறட்சி நிதி கொடுத்துருக்கோம். திட்டமிட்டு எங்களை மோடி, நிர்மலா சீதாராமன் புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு பெரிய அளவில் பிரச்சாரம் கொண்டு போகிறாங்க. இதில் அங்கே அந்த ஏரியாவில் யாருக்கு ஆதரவு அப்படின்னு பார்த்தா இப்போதைக்கு வர்ற கருத்து கணிப்புகள் என்னென்ன சொல்லுதுன்னா, காங்கிரஸ்ஸு கிட்டத்தட்ட ஒரு 15 to 20 சீட்டு காங்கிரஸ் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிஜேபி அலைன்ஸ் வந்து 13 சீட்டு வரைக்கும். அதாவது இவங்க 20, அவங்க வந்து உச்சபட்சமாக 20, அவங்க உச்சபட்சமாக 13 அப்படின்றது இதுக்குள்ளே தான் வரும். அந்த 13ல் இவங்க 9 to 13ன்றாங்க. அதில் 6 வந்து பிஜேபி, 3 ஜேடிஎஸ்ன்னு.
ஜேடிஎஸ்.
இல்லை அதில் 13 ஆச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி இவங்க இது கூடும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே யார் வாக்குகளை தீர்மானிக்கக்கூடிய லெவலில் இருக்கிறாங்கன்னா லிங்காயத்துகள், அவங்க தான் பெரிய அளவில். அப்புறம் முஸ்லீம்கள், கோஸ்டல் ஏரியாலாம் வந்து அந்த இவங்க தாழ்த்தப்பட்டு அந்த பட்டியலின மக்கள் முஸ்லீம்ஸு ஃபுல்லாகவே காங்கிரஸ் சப்போர்ட் அதிகம்.
ஒக்கலிகான்னு சொல்லுவாங்க.
லிங்காயத்தும் வந்து பெரிய அளவில் காங்கிரஸ் போன எலெக்ஷனு திருப்பி விட்டதே அந்த லிங்காயத்து இதுதான்.
லிங்காயத்ஸ் தான்.
ஏன்னா சித்தராமையா லிங்காயத்துகளை எல்லா மினிஸ்டருமே, பெரும்பாலும் மினிஸ்டர்ஸு இது வரைக்கும் இருந்த சீஃப் மினிஸ்டர்ஸும் பெரும்பாலும் லிங்காயத் சமூகத்தை சேர்ந்தவங்க தான், பிஜேபிலையும் சரி.
லிங்காயத். ம்.
ஆனால் லிங்காயத்தை தனி மதமாக அறிவிக்க சொல்லி பண்ணி மத்திய அரசுக்கு அனுப்பிச்சு அதை அப்படியே கிடப்பில் போட்டாங்க. நாங்கள் வந்து அதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க இதாக பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்தில் லிங்காயத்துகளுடைய பெருவாரியான இது வந்து காங்கிரஸுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்.
காங்கிரஸ்.
இஸ்லாமியர்கள் வாக்குகள் ப்ளஸ்ஸு பட்டியலின மக்களுடைய வாக்குகள் அப்படின்னு பார்த்தா பெரிய அளவில் இவங்களுக்கு வந்து காங்கிரஸுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. இது எடியூரப்பா, பொம்மை இவங்க காலத்தில் தான் இந்த மத கலவரங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்ததுனால பொதுமக்கள் மத்தியிலையும் இந்த கவர்மெண்ட்டு இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டு பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஒரு இது ஓடுது.
அதை தாண்டி இவங்க இந்த சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு சில ஸ்கீம்ஸ்லாம் சொன்னாங்கல்ல, அதெல்லாம் பரவலாக வந்து பேருந்துகள் அங்கே 2000 ரூபா இல்லத்தரசிகள் கொடுக்குறாங்களா, அதெல்லாம் வந்து ஓரளவு அங்கே அமல்படுத்திட்டாங்க.
இலவச பேருந்து இங்கே சொன்ன மாதிரி அங்கே இலவச பேருந்து அது ஒன்று. ஆட்சிக்கு வந்து குறுகிய காலமே, ஒரு வருஷத்துக்குள்ளேயே இருக்கிறதுனால கெட்ட பேர் அதிகமாக வராது.
ம்.
எப்படி 2019 ஜெயிச்சுட்டு 21 வந்து அடித்தாங்கல்ல டிஎம்கே.
ஆமாம்
வேறு 2019 ஆட்சியில் வந்துட்டு 2021 பார்லிமெண்ட் தேர்தலாக இருந்தால் நிலமை வேறு மாதிரியா இருக்கும் 2 வருஷத்தில்.
ஆமாம்.
இவங்க வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே அப்படின்றதுனால இன்னும் பெரிய அளவில் கெட்ட பேரும் வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ப்ளஸ்ஸு தேசிய அரசியல், ராகுல் மற்ற இது எல்லாம் சேர்ந்து, அதனால் இங்கே அந்த இந்த வாக்கு சதவீதமும் இருக்குல்ல, இவங்க வந்து அந்த கோஸ்டல் ஏரியா அந்த சைடில் மட்டும் ஸ்ட்ராங்கு, மற்ற ஏரியாலாம் வந்து இவங்க ஸ்ட்ராங்குன்றாங்க. அதனால் நிலைமை இப்படி தான் இருக்குது. 15 to 20, அவரே 20 தான் சொல்கிறாரு மல்லிகார்ஜுன கார்கே, இவர் சித்தராமையா 15 to 20, இவங்க வந்து 6 8 to 13 இப்படி தான் வரும் அப்படின்றது தான் இப்போதைக்கு கர்நாடகா நிலவரம். அடுத்த மாநிலங்கள் வேறு நடக்கிறதெல்லாம் வந்து அடுத்த இதில் நம்ம பார்ப்போம்.
கண்டிப்பாக சார். இப்போ கர்நாடகா பார்த்தோம். கர்நாடகாவில் நிறைய தமிழர்கள் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்களாம் அதெல்லாம் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ தொடர்ந்து வந்து அடுத்தது வந்து ராஜஸ்தான் மாநிலம் நாளைக்கு நம்ம பண்ணலாம். ஸோ இது வரைக்கும் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டது ரொம்ப நன்றி.